கேட்டால் யாருன்னு தெரிலங்க. அப்பப்போ அதை ஃபோட்டோ அனுப்பிட்டு இருக்கான். நீங்களும் பாருங்கன்னு சொல்கிறப்ப அவனும் வாங்கி பார்ப்பான். அது ஆக்சுவலி டிஜிட்டல் ஆப் ஆச்சே. டிஜிட்டல் ஆப் யூஸ் பண்ணுறவங்க 50 மீட்டருக்குள்ளே தான் இருப்பாங்க. அப்புறம் இங்கேருந்து எவனோ ஒருத்தன் வேலை கட்டிகிட்டு இருக்கான், யாராக இருக்குன்னு சொல்லி திரும்பி பார்த்து இருப்பாங்க. பட் பார்த்து யாரும் சந்தேகம் இல்லாமல் இருக்குது. சரி அதெல்லாம் கண்டுக்காதீங்க, நம்ம பாட்டு பேசுவோம்னு சொல்லி பேச ஆரம்பிப்பாங்களா. பட் பார்த்தா தொடர்ந்து மீம் வந்துட்டே இருக்குது. ஒரு மீமில் பார்த்தா நம்ம மீனோட பேரே போட்டிருப்பான். இதை பார்த்து ஆச்சரியமாக இருக்குது. எங்க இந்த ஃபோட்டோ பாருங்களேன், இதில் அவன் என் பேரே போட்டிருக்கான். என் பேர் விளையாட்டு அவனுக்கு தெரியும். என்னது ஃபாலோ பண்ணான்னு கேட்டால் எங்க அந்த மாதிரி இருக்காது. நீங்களே சும்மா ப்ளூடூத் சர்ச் பண்ணி பாருங்களேன், உங்களை சுற்றி யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரும் வந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி அவனுக்கு உங்கள் பேர் தெரிஞ்சிருக்கு. உங்களை வச்சு தான் ப்ராங்க் பண்ணுறான் போல, பெருசாக கண்டுக்காதீங்கன்னு சொல்கிறப்ப இவ்வளோ அமைதியாக இருப்பா. பார்த்தா அடுத்து ஒரு மெசேஜ் வருது. இவ்வளோ நேரம் வெறும் ஃபோட்டோ அனுப்பிட்டு இருந்தவன் இப்போ தான் மெசேஜ் பண்ணியிருப்பான். சரி நான் எடுத்து பார்த்தா ஒரு வீடு செக்யூரிட்டி கேமரா இருக்குல்ல, அதை பாருன்னு போட்டிருப்பான். இவ்வளோ பயந்து போய் அந்த கேமரா எடுத்து பார்ப்பா. பார்த்தா பையன் ஜாலியாக வீட்டில் தான் இருப்பான். அவன் தங்கச்சி கதையில் சொல்லிட்டு இருப்பா. சரி ஒன்று மாற்றிட்டு இருக்கிறப்ப கிச்சன் கேமரா இருக்கும்ல, அதில் மாஸ்க் போட்டு ஒருத்தர் இருக்கான். அவன் கையில் பார்த்து கண்டா இருக்குது. இதை பார்த்து நிமிடம் ஆடி போயிடும். பதட்டத்தில் இருக்கிறப்ப இதை பார்த்து ஹீரோக்கு புரியுது. ஏ வயலட் என்னாச்சு, ஏதாவது பிரச்சனை கேட்டால் இவ்வளோ சொல்லலான்னு வருவா. பார்த்தா அடுத்த ஒரு மெசேஜ் வருது. இங்கே பாரு, உன் வாயை மூடிட்டு அமைதியாக இருக்கணும், இல்லைன்னா உன் பையன் ஒருத்த ஆபத்துன்னு சொல்கிறப்ப இவளுக்கு ரொம்ப பயமாயிருது. உடனே ஹீரோவை பார்த்து எனக்கு அதெல்லாம் டாய்லெட் வருது, நான் போயிட்டு வரேன்னு சொல்லி வேகமாக வந்து ஓடி வந்துடுவா. உடனே போலீஸ் ஃபோன் பண்ணலாம் பார்க்குறப்ப அடுத்த ஒரு மெசேஜ் வருது. இங்கே பாரு, உன் மொத்த ஃபோனுமே நாங்கள் க்ளோன் பண்ணி வச்சுருக்கோம், நீ இது பண்ணாலும் நல்லாவே தெரியும், நாங்கள் சொல்கிற மட்டும் செய்யுன்னு சொல்கிறப்ப இவ்வளோ பயமாயிருச்சு. அந்த பயத்தோட டாய்லெட்டுக்குள்ளே போகிறப்ப இதுக்கு மட்டும் பையன் அடிச்சிருப்பாள், சேம் அதை பையன் அடிப்பா. எங்க பார்த்து போக மாட்டீங்களா, பார்த்து போங்கன்னு சொல்கிறப்ப இவ்வளோ வேகமாக உள்ள போயிடுவா. இப்போதைக்கு நம்ம மீன் பயமாயிருச்சு. ஏன்னா ஒருத்தர் கண்ணோட அவன் பையன் ரூம் கிட்ட இருக்கான். நம்ம பையனை கொண்டு வானா, இவன் யார், எதுக்கு அவன் மெசேஜ் பண்ணுறான், ஒன்றுமே புரியாமல் நம்ம பயந்து போயிருப்பா. பார்த்தா டாய்லெட்ஸில் பொண்ணுங்க இருப்பாங்க. உடனே இந்த பொண்ணுங்களை பார்த்து ஹெல்ப் கேட்கலாம் போயிட்டு இருப்பாளா. பார்த்தா அடுத்த ஒரு மெசேஜ் வருது. என்ன அந்த பொண்ணு ஹெல்ப் கேட்டால் இங்கேருந்து போயெல்லாம் நினைக்கிறியா, உன்னை என்ன டைம் வாட்ச் பண்ணிட்டே தான் இருப்போம், நாங்கள் சொல்கிறத மட்டும் செய்யுன்னு சொல்கிறப்ப இவ்வளோ ஒன்றுமே புரியாமல் இருக்குது. அந்த பொண்ணுங்களும் அங்கேருந்து போனதுக்கப்புறம் ஃபுல்லாக செக் பண்ணி பார்ப்பா. பார்த்தா அங்கே டேபிளில் ஒரு மைக் இருக்குது. அப்புறம் இதை வச்சு தான் கேட்டுட்டு இருக்கான். அவன் யாராக இருப்பான், எங்கே இருப்பான்னு புரியாமல் இவ திரும்ப டேபிளுக்கு வருவா. நம்ம ஹீரோ ஹீரோனை பார்த்து எங்கே என்னாச்சு, ஏதோ பிரச்சனை கேட்டால் ஒன்றும் இல்லைங்க, லைட்டாக பதட்டமாக இருந்துச்சு, வேறு எதுலன்னு சொல்லி ஹீரோ பேசிட்டே இருப்பா. அப்போ அதுக்கு முன்னாடி இருக்கிற லேம்பை பார்ப்பா. இவ டாய்லெட்டில் பார்த்து சேம் அதே மைக் அந்த லேம்ப்லேயே இருக்குது. இப்போ தான் மீன் புரியுது, நான் பேசுகிற எல்லாத்தையுமே இவ்வளோ விட்டுட்டு இருக்கான். அவன் யாராக இருப்பான், என்ன டிஜிட்டல் யூஸ் பண்ணுறான், இங்கே பக்கத்தில் எங்கேயோ இருப்பான், இவனாக இருப்பான் இவனாக இருப்பான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆளே பார்த்துட்டு இருப்பா. சரி நம்ம ஹீரோ பார்த்து ஹென்றி எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, வேறு டேபிளுக்கு போகலாமான்னு சொல்லிட்டு டேபிள் மாற்றலான்னு இருப்பாங்க. பட் பார்த்தா அடுத்த மெசேஜ் வருது. ஏ முட்டாள், டேபிள் மாறாத, நீ பழைய டேபிள் உட்காரு, இல்லை ஒரு நிமிஷம் தான் டைமு, உன் பையனை கொண்டு வந்து சொல்கிறப்ப எவ்வளோ வயது மாறிச்சு. உன்னை ஹென்ரியை பார்த்து சாரி ஹென்றி என்ன மன்னிச்சிடுங்க, இதை வியூ பார்க்க அழகாக இருக்குது, நம்ம இங்கே உட்காந்துருன்னு சொல்லிட்டு எங்கேயும் பழைய டேபிள் உட்காந்துட்டு இருக்கா. தென் மேலே கீழே பார்த்துட்டு இருந்தா அங்கே ஒரு கேமரா இருக்குது. ஓ இதில் தான் பார்த்துட்டு இருக்கான், இங்கே இருந்தால் மட்டும் தான் நம்மளால பார்க்க முடியுது போல், சரி இங்கேயும் அமைதியாக உட்காந்துருப்போம்னு சொல்லிட்டு.